வணக்கம், நான் subavee veerapandian. நேற்று உடல் நலமில்லாமல் இருந்த ஒரு நண்பரை பார்க்கச் சென்றிருந்தேன். ஒரு மாதத்திற்கு முன்பு அவர் காலில் ஓர் ஆணி குத்தி இருக்கிறது. கொஞ்சம் அலட்சியமாக இருந்துவிட்டார். மருத்துவரிடம் செல்லவில்லை. அந்த ஆணியோ துருப்பிடித்த ஆணி. அந்த துரு உள்ளே தங்கிவிட்டது. அதனால் அடுத்தடுத்த நாள்களில் மிக கடுமையான வலியும் வீக்கமும் வந்திருக்கிறது. சீழ்பிடிக்க தொடங்கி இருக்கிறது. பிறகு மருத்துவரிடம் போனால் இனி வேறு வழியில்லை என்று சொல்லி அறுவை சிகிச்சை செய்திருக்கிறார்கள். துருப்பிடித்து போவதென்பது ஆபத்தானது. எந்த ஒன்றும் செயல்படாமலும் பயன்படுத்தப்படாமலும் இருந்தால் அது துருப்பிடித்து போகும் என்பது இயற்கை. துருப்பிடித்த ஆணி குத்தினால் அது உயிருக்கு ஆபத்து. துருப்பிடித்த ஆட்சி ஒரு நாட்டில் நடந்தால் அது நாட்டுக்கே ஆபத்து.